ஓசூரில் ஸ்ரீ முனீஸ்வரர் திருக்கோவில் ஆலய புனருத்தாரண ஜீர்ணோத்தாரண அஷ்ட பந்தன மகா கும்பாபிஷேக குடமுழுக்கு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பெங்களூர் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலை மாருதி நகரில் அமைந்துள்ள பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் புராணம் அமைக்கப்பட்டு குடமுழுக்கு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று மாலை கங்க பூஜை, கணபதி பூஜை உள்ளிட்ட கலச பூஜையுடன் கும்பாபிஷேக விழாவானது துவங்கியது. நிகழ்ச்சியின் முக்கிய நாளான திங்கட்கிழமை காலை இரண்டாம் கால பூஜை உடன் கலச பூஜை, கணபதி பூஜை, நவகிரக ஹோமம், ருத்ர ஹோமம், மங்கள இசையுடன் சித்திரகுப்தர் பூஜை, காப்பு கட்டுதல், கொடியேற்றம், வாஸ்து சாந்தி, கங்கை அழைத்தல், அங்குரார்ப்பணம், சாந்தி கங்கை அழைத்தல், பிரவேஷ பலி அங்குரார்ப்பணம், கலாகர்ஷணம், ரக்ஷா பந்தன், கணபதி பூஜை, விசேஷ சாந்தி, கும்ப அலங்காரம், நவகிரக ஹோமம், முதல் காலையாக பூஜை உள்ளிட்ட எண்ணற்ற சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்றது. புனித நீர் அடங்கிய கலசங்களை ஏராளமான பக்தர்கள் கோவிலின் மீது உள்ள விமான கோபுரத்திற்கு எடுத்துச் சென்று இதனைத் தொடர்ந்த சன்னதிகளுக்கும் அமைய பெற்றுள்ள கலசத்திற்கு வேத விற்பனங்களின் வேத மந்திரங்கள் முழங்க கோவில் தர்மகர்த்தாவினர் K. C. Natarajan, Shanthi, J. Ravi, Masilamani, Purushottama Kumar, Renuka, Aadhavan, Kavya, Vadivel, Rajeswari, Sridhar, Manivannan, மோகன், சரண்யா, பரத்குமார், கவிதா, மகேஷ், அனுப்பிரியா, ரவி, சோபா, உஷா, சங்கர், சத்யா, சீலன், சுரேந்தர், பிரதீப், சிவக்குமார், பிரியங்கா மற்றும் ரங்கண்ணா பாபு அவர்களின் குடும்பத்தை சேர்ந்த மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் கலசத்தில் இருந்து புனித நீர் ஊற்றி திரு குடமுழுக்கு செய்தனர். பின்னர் இரண்டு சன்னதிகளிலும் உள்ள தெய்வங்களுக்கு மகா மங்கள ஆர்த்தி, கற்பூர தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. குடமுழுக்கை தொடர்ந்து புனித நீர் கலசத்தில் இருந்து விழாவில் பங்கேற்ற ஏராளமான பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டு இதனைத் தொடர்ந்து பிரசாதம் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கோவில் திருவிழாவில் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
நாங்க கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர். இங்க வந்து எங்க தாத்தா காலத்துல எங்க பெரியவங்க எல்லாம் இங்கதான் வந்து எங்களுக்கெல்லாம் எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் மொட்டை அடிக்கிறது. முனீஸ்வரன் கோயில் இது மிகவும் பழமை வாய்ந்த கோயிலுங்க சார். இது வந்து 200 வருஷத்துல இருந்து இருக்குன்றாங்க. ஆனா எங்க சின்ன பிள்ளை இருந்து எங்க பிள்ளைங்கள இருந்து எங்க பேரன் பேத்தில இருந்து இங்கதான் வந்து மொட்டை அடிக்கிறது, காது குத்தி எல்லாமே இங்கதான் நாங்க ஃபங்க்ஷன் செஞ்சுட்டு இருந்தோம். அது வந்து சின்ன கல்லா உருவானது. இப்போ எங்களுடைய கொஞ்சம் எல்லாரும் ஒத்துழைப்பு காரணமாக இங்க வந்து தர்மகர்த்தாவாகிய நடராஜன் சார் அவர்களும் ரவி, பாபு இவங்க எல்லாரும் அவங்க எல்லாரும் முன்னே நின்னாங்க. நாங்க எல்லாரும் அவங்க பின்னாடி இருந்து அவங்களுக்கு ஒத்துழைச்சு இப்ப கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இன்றைக்கு தான் நடைபெற்றது. அது ஊர் மக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து ஊர் மக்களுக்கு எல்லை தெய்வமாக முனீஸ்வரன் கோயில் இருக்கிறது. இது மிகவும் பழமை வாய்ந்த கோயில். அனைவருக்கும் இந்த கோயில் சிறப்பு வாய்ந்த கோயில். நன்றிங்க சார்.
முனீஸ்வருடைய கோயில் ஒரு பழமையான கோயில். இது ஒரு 150 வருஷத்துக்கு முன்ன எழுந்தருளுடைய முனீஸ்வருடைய கோயில். இப்ப நாங்க ஒரு சின்ன ஒரு கல்லை வச்சு நாங்க வழிபட்டு இருந்தோம். எங்க முன்னோர்கள், எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க பாட்டி எல்லாருமே வந்து இங்க வந்து ஒரு சின்ன கல்லை வச்சு நாங்க வழிபட்டு இருந்தோம். இப்போ வந்து அது வந்துட்டு நாள் நாள் பட ஆக ஆக கொஞ்சம் வளர்ந்து வந்தது. இப்போ வந்து அது கோயில் முனீஸ்வரனுடைய கோயில் கட்டி 12 வருஷம் ஆயிடுச்சு. அது முடிஞ்சு இப்போ நாங்க ஒரு குடமுழுக்கு வந்து கும்பாபிஷேகம் திருவிழா வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த திருவிழாவை நாங்க சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஊர்
ஊர் மக்களுக்கு நல்ல வழி காமிக்கணும். காவல் தெய்வமாக அமைஞ்சிருக்கிறது எங்க முனீஸ்வரனுடைய இது. எங்களுக்கு அது நல்ல ஒரு இதுவாக அமையணும்.
நீங்க மங்களத்து பண்ணீங்க சாமி, அவங்க கும்பிடுற மாதிரி.
பத்தி வரலாறு சொல்லுங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் நடராஜன். ரவி ரெண்டு பேருமே சேர்ந்து.
சார் வணக்கம், சொல்லுங்க. நல்லா இருக்கிறீங்களா?